ஹாய் ஹலோ மக்களே, நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் கொஞ்சம் மாசத்துல நடைபெற இருக்கு. இதுக்கான ஆயத்த பணிகளை தான் அரசியல் கட்சிகளும் தேர்தல் ஆணையமும் ஏற்கனவே தொடங்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடும்னு அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவிச்சிருக்காரு. பாளையங்கோட்டையில நடைபெற்ற கட்சி நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டத்துல நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய 3 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை சீமான் அறிவிச்சிருக்காங்க. அதன்படி கன்னியாகுமரி தொகுதியில மரிய ஜெனிஃபர்ங்கிறவங்க தான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. 42 வயசான மரிய ஜெனிஃபர் மாதவபுரத்தை சேர்ந்தவர். மீனவ சமுதாயத்தை சேர்ந்த இவர் பொறியியல் பட்டதாரி. கோவை காருண்ய பல்கலைக்கழகத்தில் இளங்கலை கணினி பொறியியலும், சென்னையில் உள்ள ICFAI கல்லூரியில் MBA மார்க்கெட்டிங்கும் படிச்சிருக்காங்க. கணவர் பெயர் தீபக் சாலமன். கிறிஸ்தவ நாடார் சமூகத்தை சேர்ந்த தீபக் சாலமன் கன்னியாகுமரி சுவாமிநாதபுரத்தை சேர்ந்தவர். தீபக் சாலமன் தற்போது துபாயில் பணியாற்றி வருகிறார். துபாயில் 14 ஆண்டு காலம் பணியாற்றியுள்ள மரிய ஜெனிஃபர் கன்னியாகுமரி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டதும் தனது வேலையை ராஜினாமா செய்துவிட்டு தேர்தல் களத்துக்கு வந்திருக்காங்க. நம்முடைய கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில ஜெனிஃபர் வெற்றி பெறுவாங்களா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஓட்டுகளை வந்து விலை பேசி வித்துட்டு அடிமைகளாக எவ்வளவு நாள் இருப்போம்? நம்ம எல்லாருமே இதுக்கு வெட்கி தலை குனியணும். எங்க கிட்ட இல்ல, உங்களுடைய பிள்ளைங்க கிட்ட, உங்களுடைய வருங்கால சந்ததியர்கள் கிட்ட. சோ இந்த ஒரு நல் வாய்ப்பை எல்லாருமே பயன்படுத்திக்கிட்டு அவங்க அவங்களுடைய சுய முயற்சியில நீங்களே அவேரா இருக்கணும். நீங்க என்ன பண்றீங்க, நீங்க என்ன யோசிக்கிறீங்க, ஒரு இன்டெகிரிட்டி வேணும். நீங்க என்ன யோசிக்கிறீங்க, நீங்க என்ன பேசுறீங்க, நீங்க என்ன செய்றீங்க, இந்த இன்டெகிரிட்டியோட ஒரு ஒருத்தரும் அவங்க அவங்களுடைய நிலையில இருந்து அவங்க அவங்களுடைய ஓட்டுகளை செலுத்தி அடுத்த ஒரு தலைமுறையை நல்ல ஒரு தலைமுறையா மாற்றி அவங்களுடைய வாழ்வியலை சிறப்பிக்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சியை நாம எல்லாருமே தேர்ந்தெடுத்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. நாம் தமிழர்.
Like, share and subscribe. Bell ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அது அமுக்குங்க.